இந்த கதையின் உணர்வு பூர்வமான உணர்வை பதிப்பிக்கும் ஒரு அழகிய தொகுப்பை வழங்குகிறேன். அன்பு இல்லம், உண்மையான உறவின் மதிப்பை உணர்த்தும் கதை. அப்பா, என்னடா தாத்தாவையும் பாட்டியையும் பார்க்கணும் போல இருக்குப்பா. அவன் மனத்தில் ஒரு கனவை போல எழுந்த அந்த ஆசை அன்பின் வேர்கள் எங்கே தொடங்கியுள்ளன என்பதை காணும் பசுமைப்பட்ட பார்வை. இவ்ளோ பெரிய வீடு இருக்கு, எதுக்கு அவங்கள எங்கேயோ கொண்டு போயிட்டு வச்சிருக்கீங்க? அந்த வினாதான் தந்தையின் மனதை உணர்த்தும் விழிப்புணர்வாக மாறியது. அவங்கள நம்மோட கூடவே வச்சுக்கலாம்ப்பா. அந்த பிள்ளையின் பிரம்மாண்டமான அன்பு தந்தையின் மனதில் ஒரு மாற்றத்தை உருவாக்கியது. நீ செஞ்சா தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு வந்துருவாங்க. மகனின் முயற்சி வெற்றியளிக்க அவன் ஓவிய போட்டியில் வென்று பெற்ற பரிசு கோப்பையில் இருந்தது ஒரு அதிர்ச்சி உணர்வு. அப்பாவையும் அம்மாவையும் முதியோர் இல்லத்தில் சேர்த்ததால் பூட்டப்பட்டிருக்கிறது. அந்த வரிகள் தந்தையின் உள்ளத்தை உலுக்கியது. நீங்க தாத்தாவையும் பாட்டியையும் முதியோர் இல்லத்துல சேர்த்துட்டு அவங்க ரூமை ஸ்டோர் ரூம் ஆக்கிட்டீங்க. ஆனா நான் உங்களை முதியோர் இல்லத்துல சேர்த்தாலும் உங்க ரூமை உங்க ரூமை மட்டும்தானே வச்சிருக்கேன். அந்த வார்த்தைகளில் இருந்த உண்மை உணர்வும் குடும்பத்தின் முக்கியத்துவம் குறித்த அறிவுறுத்தலும் தந்தையை மனதில் மாற்றியது. பையன் கற்றுத்தந்த பாடம், அவங்கள் நிரந்தரமா நம்ம கூடவே வச்சுக்க போறோம். வாசலில் கையில் பரிசு கோப்பையுடன் மகன் மகிழ்ச்சியோடு நின்றான். அந்த கோப்பை மட்டும் அல்ல, தாத்தா பாட்டியின் முகத்திலும் வீடெங்கும் மலர்ந்த புன்முறுவலும் அந்த குடும்பத்தின் உண்மையான வெற்றி.